மேஷ ராசி பலன். தரக்கூடிய உங்கள் மனப்போக்கு கெட்டதில் நல்லதாக அமையும். ஏனெனில் சந்தேகம், ஊக்கமின்மை, நம்பிக்கை குறைவு, பேராசை, ஈகோ, பொறாமை போன்ற கெட்டவற்றில் இருந்து விடுபடுகிறீர்கள். இன்று நிதி பக்கம் நன்றாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் பணத்தை வீணாக செலவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்வில் குடும்பத்தினர்களுக்கு விசேஷமான இடம் இருக்கும். இன்று நீங்கள் செழுமையான காதல் சாக்லேட்டை உண்டு களிப்படையலாம். இன்று நீங்கள் கலந்து கொள்ளும் சொற்பொழிவுகள் மற்றும் செமினார்கள் வளர்ச்சிக்கு புதிய ஐடியாக்களை தரும். வேறொருவருக்கு நீங்கள் செய்த உதவிக்கு பாராட்டு அல்லது பரிசு கிடைத்ததால் இன்று நீங்கள் ஸ்பாட்லைட்டில் இருப்பீர்கள். உங்கள் துணைவருடன் மன அழுத்தம் மிக்க உறவு ஏற்படும். நீண்ட காலம் நீடிக்கும் அளவுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். பரிகாரம்: நல்ல நிதி நிலைக்கு மனைவியை மதிக்கவும் மற்றும் சேவை செய்யவும். ரிஷப ராசி பலன். தனிப்பட்ட பிரச்சினைகள் மன மகிழ்ச்சியை கெடுக்கும். ஆனால் ஆர்வமான எதையாவது படிப்பதில் ஈடுபாடு கொண்டு மன அழுத்தங்களை போக்கும் வகையில் மன பயிற்சி செய்யுங்கள். முக்கியமான பர்ச்சேஸ்களை சௌகரியமாக செய்வதற்கு ஏற்ப நிதி நிலைமை மேம்படும். குழந்தைகள் அல்லது உங்களை விட குறைந்த அனுபவம் உள்ளவர்களிடம் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். தெளிவாக புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே உங்கள் மனைவிக்கு நீங்கள் உணர்ச்சிகரமான ஆதரவை அளிக்க முடியும். கஷ்டமான பிரச்சினைகளிலிருந்து எளிதாக விடுபட உங்கள் தொடர்புகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். சந்திரன் நிலை பார்க்கும்போது இன்று உங்களுக்கு நிறைய ஓய்வு நேரம் கிடைக்கும் என்று கூறலாம். ஆனால் அப்போதும் கூட நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்ய முடியாது. இன்று வேலையில் உங்களுக்கு சாதகமான நாள். பரிகாரம்: சுக்கிரன் யந்திரத்தை வெள்ளி துண்டில் பொறிப்பதன் மூலம் ஆனந்தமான குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்கவும். மிதுனம் ராசி பலன். பலவீனமான உடல் மனதை பாதிக்கும் என்பதால் சக்தியை மீண்டும் பெற முழு ஓய்வெடுங்கள். உங்களிடம் வலு உள்ளது, மனம்தான் குறைபாடு என்பதால் உங்கள் உண்மையான திறமையை நீங்கள் உணர வேண்டும். இன்று வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று உங்கள் வணிகத்திற்கு புதிய உயரங்களை நீங்கள் எட்டக்கூடும். குடும்ப டென்ஷன் உங்கள் பிரச்சினைகளை திசை திருப்பிவிடக் கூடாது. கெட்ட நேரம் அதிகமாக பாதிக்கும். சுய பரிதாபத்தில் நேரத்தை வீணடிக்காமல் வாழ்க்கை பாடங்களை அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கடுமையான வார்த்தைகள் அமைதியை கெடுக்கும். மனதிற்கினியவருடன் இனிமையான நட்பை கெடுத்துவிடும். பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல நாள். ஏனென்றால் எதிர்பாராத திடீர் லாபம் கிடைக்கும். உங்கள் பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண எடுத்த முயற்சிகள் உமக்கு திருப்தி தரும். உங்கள் துணையின் உடல் நலம் இன்று பாதிப்படையலாம். பரிகாரம்: உங்கள் காதலன் காதலியை சந்திப்பதற்கு முன் தேன் சாப்பிடுவதற்கு முன்பு வெளியேறுங்கள். இது காதல் வாழ்க்கையை மேம்படுத்தும்.
கடகம் ராசி பலன். சில மனமகிழ் நிகழ்ச்சிக்காக சீக்கிரம் அலுவலகத்தை விட்டு வெளியே செல்லுங்கள். இன்னும் எதையாவது வாங்கச் செல்வதற்கு முன்பு ஏற்கெனவே உள்ளதை பயன்படுத்துங்கள். இன்று உங்களுக்கு புதிய தோற்றம், புதிய அவுட்பிட், புதிய நண்பர்கள் அமையலாம். செக்ஸியான அப்பீல் எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்கும். கூட்டு முயற்சிகள் மற்றும் பார்ட்னர்ஷிப்களில் இருந்து தள்ளியிருங்கள். உங்கள் நேரத்தின் மதிப்பை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் மக்களிடையே இருப்பது பயனற்றது. அவ்வாறு செய்வது உங்களுக்கு எதிர்காலத்தில் தொல்லைகளைத் தவிர வேறொன்றையும் தராது. உங்களுக்கு தெரியுமா, உங்கள் துணைதான் உங்களது ஏஞ்சல். நம்பவில்லையா? இன்று அதனை நீங்களே அனுபவித்து உணர்வீர்கள். பரிகாரம்: விநாயகர் அல்லது விஷ்ணுவின் கோவிலில் வெண்கல தூப விளக்கு நன்கொடையாக வழங்குவது குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தும். சிம்மம் ராசி பலன். நீங்கள் நீண்ட பயணத்துக்கு திட்டமிடுவதால் ஆரோக்கியமும் சக்தியை செலவிடாத குணமும் அதிக பயன் தரும். பிஸியான பணி அட்டவணையிலும் நீங்கள் களைப்பை எளிதில் சமாளித்து விடுவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் பணத்தை மதப்பணிகளில் முதலீடு செய்யலாம். இதனால் நீங்கள் மன அமைதி பெற வாய்ப்புள்ளது. பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள நல்ல நாள். தவறான தகவல் தொடர்பு அல்லது தகவல் உங்கள் நாளை டல்லாக்கும். இன்று நீங்கள் இதுவரை ஆபீஸில் உங்கள் எதிரியாக நினைத்த ஒருவர் உண்மையில் உங்கள் நலம் விரும்பி என்பதை தெரிந்து கொள்வீர்கள். இந்த ராசிக்காரர்கள் இன்று மக்களை சந்திப்பதை விட தனியாக அதிக நேரம் செலவிட விரும்புகிறார்கள். இன்று உங்கள் ஓய்வு நேரத்தை வீட்டை சுத்தம் செய்ய செலவிடலாம். உங்கள் துணையின் மூட் இன்று சரியில்லாததால் நீங்கள் சலிப்படையக்கூடும். பரிகாரம்: சங்கட் மோச்சம் ஹனுமான் அஸ்டா படித்தால் காதல் விவகாரங்கள் மேம்படும். கன்னி ராசி பலன். அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல்நலம் மிகச் சரியாக இருக்கும். இன்று உங்கள் பணம் சேமிக்கும் முயற்சியில் வெற்றி பெற மாட்டீர்கள். இருப்பினும் நீங்கள் இவற்றை எண்ணி கவலைப்பட வேண்டாம். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக சீக்கிரமாக மாறக்கூடும். அதிக சக்தியும் அதீத உற்சாகமும் சாதகமான ரிசல்ட்களை கண்டு வந்து வீட்டில் டென்ஷனை குறைக்கும். காதல் பயணம் இனிமையானது, ஆனால் அதன் ஆயுள் குறைவு. புதிய திட்டம் மற்றும் செலவுகளை தள்ளி போடுங்கள். தொழில்துறையில் உங்கள் வேலையில் இடையூறு காரணமாக இன்று மலை உங்கள் விலைமதிப்பற்ற நேரம் சேதப்படும். உங்களுக்கு உங்கள் துணைக்கும் இடையே அடுத்தவர் தலையிட்டால் அது உங்கள் துணையுடன் எதிர்விளைவையே ஏற்படுத்தும். பரிகாரம்: பைரவ கோவிலுக்கு மது வழங்கினால் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். துலாம் ராசி பலன். உங்கள் மனதில் பாசிட்டிவ் எண்ணங்களை உருவாக்குங்கள். இன்று நீங்கள் நெருங்கிய ஒருவருடன் சண்டையிடலாம் மற்றும் விஷயம் நீதிமன்றத்திற்கு செல்லலாம். இதன் காரணமாக உங்கள் பணம் செலவாகக்கூடும். உங்கள் பணத்தை கையாள உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை அனுமதிக்காதீர்கள் அல்லது நீங்கள் உங்கள் சீக்கிரத்திலேயே பட்ஜெட்டை தாண்டி விடுவீர்கள்.
நீங்கள் எங்காவது உங்கள் காதலனுடன் விழாவுக்கு செல்லப் போகிறீர்கள் என்றால் கவனமாக ஆடைகளை அணியுங்கள். நீங்கள் இதை செய்யாவிட்டால் உங்கள் காதலன் உங்களிடம் கோபப்படலாம். நிறைய சாதிக்கும் திறமை உங்களுக்கு உள்ளது. எனவே உங்களை தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். இன்று உங்கள் ஓய்வு நேரத்தை தேவையற்ற சிக்கல்களிலிருந்து விலகி எந்த கோவிலிலும் குருத்வாராவிலும் அல்லது எந்த மத இடத்திலும் செலவிடலாம். உங்களுக்கு உங்கள் துணைக்கு இன்று அவரவர்க்கான தனிப்பட்ட இடம் தேவை. பரிகாரம்: ஸ்ரீ கிருஷ்ணா பகவானை வணங்குவது குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். விருச்சிகம் ராசி பலன். நீண்டகால நோயை எதிர்த்து போராடும்போது தன்னம்பிக்கைதான் ஹீரோயிசத்தின் சாராம்சம் என்பதை உணர்ந்திடுங்கள். நிலத்தை வாங்கி இப்போது விற்க விரும்பும் மக்கள் இன்று ஒரு நல்ல வாங்குபவரை காணலாம் மற்றும் நிலத்தை விற்பதன் மூலம் அவர்கள் நல்ல பணத்தை பெறலாம். வீட்டில் சடங்குகள் நடத்தப்படும். மாலையில் எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள் மனதில் குடிகொள்ளும். வேலையிடத்தில் புதிய பிரச்சினைகள் எழும், குறிப்பாக நீங்கள் டிப்ளமேட்டிக்காக விஷயங்களை கையாளாவிட்டால். எப்படியிருந்தாலும் உங்கள் நேரத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் நேரத்தை கவனிக்கவிட்டால் அது உங்களுக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு சிறிய முயற்சி உங்கள் திருமண வாழ்வை மேலும் அழகாக்கும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தனுசு ராசி பலன். உங்களின் அன்புமிக்க இயல்பால் இன்று மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். உபரி பணம் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்யப்பட வேண்டும். சமூக நிகழ்ச்சிகள் ஜாலியாக இருக்கும். ஆனால் மற்றவர்களிடம் உங்கள் ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். கடந்த கால மகிழ்ச்சியான நினைவுகள் உங்களை ஆக்கிரமித்திருக்கும். உங்கள் உறவில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் மற்றும் குழப்பங்கள் தீரும் அருமையான நாள் இது. இந்த ராசிக்காரர்கள் இன்று தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உலக கூட்டத்தில் எங்காவது தொலைந்துவிட்டதாக நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் ஆளுமையை மதிப்பிடுங்கள். வேலையில் இன்று உங்கள் சீனியர்கள் ஏஞ்சலை போல நடந்து கொள்வார்கள். பரிகாரம்: நரசிம்ம சாலிசா மற்றும் ஆரத்தி ஆகியவற்றை படிப்பதன் மூலம் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். மகரம் ராசி பலன். குழந்தை பருவ நினைவுகள் உங்களை ஆக்கிரமித்திருக்கும். அது தேவையற்ற மன அழுத்தத்தை தரக்கூடும். குழந்தை பருவத்தை இழந்துவிட்டோமே என்ற எண்ணமே உங்கள் கவலை அதிகரிப்பதற்கான காரணமாக அமையலாம். ஒரு தேவையற்ற நபர் இன்று உங்கள் வீட்டிற்கு வரக்கூடும். இதன் காரணமாக நீங்கள் அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைத்த வீட்டின் அந்த பொருட்களுக்கு நீங்கள் செலவிட வேண்டியிருக்கும். குடும்பத்தினரின் நலனுக்காக பாடுபடுங்கள். உங்கள் செயல்கள் அன்பு மற்றும் ஆக்கப்பூர்வ நோக்கத்தால் ஏற்பட்டதாக இருக்க வேண்டுமே தவிர பேராசையால் ஏற்பட்டதாக இருக்கக்கூடாது.
சிலருக்கு அழகிய பரிசுகளும் பூங்கொத்துகளும் நிறைந்த ரோமாண்டிக்கான மாலை பொழுது அமையும். இனி நீங்கள் ஏக்க கனவுகள் காண தேவையில்லை, ஏனென்றால் அவை இன்று நிஜமாக நிறைவேறும் வாய்ப்புள்ளது. சில காரணங்களால் இன்று உங்கள் அலுவலகத்தில் விரைவான விடுமுறை இருக்கலாம். நீங்கள் அதை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் குடும்ப மக்களுடன் நடைப்பயணத்திற்கு செல்வீர்கள். இன்று மாலை உங்கள் துணையுடன் செலவிடும் நேரம் இன்பமாக அமையும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கும்பம் ராசி பலன். இன்றைக்கு உடல் நலம் மிகச் சரியாக இருக்கும். இன்று திருமணமானவர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்விக்காக நிறைய பணம் செலவிட வேண்டியிருக்கும். உறவினர்களுடன் உறவுகளையும் பந்தங்களையும் புதுப்பித்துக் கொள்ளும் நாள். உங்கள் காதல் துணையில் மற்றொரு இனிமையான பக்கத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். இன்று நீங்கள்தான் கவனிக்கப்படுவீர்கள். வெற்றி உங்களுக்கு எட்டும் தூரத்தில் இருக்கும். உங்கள் ஆளுமை என்னவென்றால் அதிகமானவர்களை சந்திப்பதன் மூலம் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். பின்னர் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்க முயற்சி செய்யுங்கள். இந்த நேரத்தில் இன்று உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். மழைக்கும் ரோமான்ஸுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. அதுபோல உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு மழையில் இன்று நீங்கள் நனைந்து மகிழ்வீர்கள். பரிகாரம்: கருப்பு மிளகாய், ஒரு மூல நிலக்கரி, முழு கருப்பு உளுந்து ஆகியவற்றை ஒரு நீல நிற துணியில் கட்டி ஓடும் நீரில் போட்டால் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். மீனம் ராசி பலன். துணைவரின் ஆரோக்கியத்தில் முறையாக அக்கறையும் கவனமும் காட்ட வேண்டும். புதுமையான சிந்தனை உள்ளவர்களின் அறிவுரையின்படி உங்கள் பணத்தை போடுவதுதான் இன்றைய உங்களின் வெற்றிக்கான பார்முலா. அது நல்ல அனுபவம். அபூர்வமாக சந்திப்பவர்களுடன் தகவல் தொடர்பு கொள்வதற்கு நல்ல நாள். உங்கள் அன்புக்குரியவரின் வருத்தத்திற்கு உங்களின் புன்னகைதான் அருமருந்தாக அமையும். பெரிய நில பேரங்களை முடிக்கும் நிலையில் இருப்பீர்கள். பொழுதுபோக்கு பிராஜெக்ட்களை ஒருங்கிணைக்கும் நிலையிலும் இருப்பீர்கள். ஷாப்பிங் செல்லும் போது அதிகம் செலவு செய்வதை தவிர்த்திடுங்கள். உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த உங்கள் துணை இன்று தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.